மகா கந்தசஷ்டி திருவிழாவில் இன்னைக்கு ஐந்தாம் நாள். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு சேய்த்தொண்டர் புராணம். சேய்த்தொண்டர் புராணம் சைவத்துல சிவபெருமானினுடைய அடியார்கள், சிவத்தொண்டர்கள் அவர்களுடைய வரலாற்றை கூறக்கூடிய நூல் பெரிய புராணம். அதுபோல கௌமாரத்துல முருகனினுடைய அடியார்களை வரலாறு சொல்லக்கூடிய நூல் சேய்த்தொண்டர் புராணம். அந்த சேய்த்தொண்டர் புராணத்துல இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய அடியவர் பகழிக்கூத்தர். அவருடைய திருச்சரித்திரத்தை சிந்தனை பண்ணலாம். பகழிக்கூத்தர் இவர் பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சதுர்வேதி மங்கலம். இது எதுக்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்புல்லானி. நம்ம எல்லாருக்கும் தெரியும், தர்பசயன ராமர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ராமர் கோவிலுக்கு பக்கத்தாப்புல இருக்க ஊர் தான் இது. இந்த ஊர்ல சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர். அவருடைய திருநாமம் தர்பாசனர். அவரும் அவருடைய துணைவியாரும் வந்து பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக ஸ்தல யாத்திரை போயிட்டு வந்தா ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஸ்தல யாத்திரை போனாங்க. அந்த நேரத்துல வந்து புகழூர் அப்படின்னு ஒரு ஸ்தலம், அங்க வந்து ஒரு ஐயனார் கோவில், ரொம்ப பிரசித்தமான ஒரு கோவில். அந்த ஐயனார் கோவிலினுடைய அந்த கோவில்ல விட்டிருக்கக்கூடிய ஐயனாரினுடைய திருநாமம் பகழிக்கூத்தர் அப்படிங்கிறது தான். அப்ப அந்த ஆலயத்துல போய் தரிசனம் பண்ணுகிற பொழுது அப்ப அந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகர் சுவாமிகள் வந்து இவரை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பையன் பிறப்பான், அந்த பையன் ரொம்ப பிரமாதமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மிகச்சிறந்த கவிஞரா வருவான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்பாடா நமக்கு புத்திர பாக்கியம் இருக்குன்னு ஐயனாரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல கொஞ்சம் நாட்கள் கழிச்சு தர்பாசனருடைய தர்மபத்தினியானவர் வந்து பாத்தீங்கன்னா கருவுறாங்க. கொஞ்ச நாள்லயே வந்து குழந்தை பிறக்குது. குழந்தை பிறக்கிற போதே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வயிற்றுல இருக்கும்போதே இவங்க ரெண்டு பேரும் தம்பதிகள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா நமக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம அந்த ஐயனார் கோவில்ல தான் முத முதல்ல அந்த அர்ச்சகர் சொன்னாரு. அதனால நம்ம குழந்தைக்கு பேர் வந்து அந்த ஐயனார் கோவில்ல இருக்க ஐயனாருடைய பேரையே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயனாரினுடைய திருநாமமானது பகழிக்கூத்தர் அப்படிங்கிறது தான். அதே பேரையே இவருக்கும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைக்கு பகழிக்கூத்தர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. பேர் வச்சுட்டு கொஞ்ச காலம் கழிச்ச உடனே இவர் வந்து ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் அப்படிங்கிறதுனால முதல்ல வந்து இவருக்கு வந்து அந்த பூணூல்லாம் போட்டு இவரை வந்து குருகுலத்துக்கு அனுப்புறாங்க. வேதங்கள்லாம் படிச்சுட்டு வராரு. படிச்சுட்டு வந்த உடனே அதுக்கு அடுத்தது தமிழும் படிக்கணும்னு சொல்லிட்டு தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தினால தமிழும் போய் படிச்சுட்டு வராரு. இப்படி வடமொழி தென்மொழி இப்படி ரெண்டுத்துலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு தலை சிறந்தவரா வந்து வராரு. இதனுடைய ஒரு இவர் அறிவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இதனால வந்து பாத்தீங்கன்னா சேது சமஸ்தானத்துல வந்து ஒரு மிகப்பெரிய உத்தியோகமானது கிடைக்குது. அப்புறம் அந்த வேலையிலையும் போய் சேர்ந்து தன்னுடைய ஜீவனத்துக்கான பொருள் எல்லாமும் அங்கேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஈட்டுகிறாரு.
இவருக்கு ஒரு இது, இந்த ஐம்பெருங்காப்பியத்துல சீவக சிந்தாமணி இருக்கு இல்லையா, இந்த சீவக சிந்தாமணியை எல்லா புலவர்களுமே ரொம்ப விரும்பி படிப்பாங்களாம். இதை வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இது ஒரு நூல். இதை என்ன பண்ணாருன்னா சீவக சிந்தாமணி சுருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு விருத்தப்பாக்களாலான ஒரு நூல், 300 பாடல்களை கொண்டு இதை ஏற்றி மன்னர்கிட்ட கொடுத்துருக்காரு. மன்னரும் அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு இவருக்கு விலை உயர்ந்த பரிசுகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த காலத்துல கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச காலம் கழிச்சு இவருக்கு வந்து ஒரு வயிற்றுல ஒரு மிகப்பெரிய வலி. என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாரு, முடியல. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, மணி மந்திர ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தாச்சு, ஆனாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முடியல. இவர் வந்து போகாத ஊர்ல எல்லா ஊர்லயும் போய் எல்லா சாமியும் கும்பிடுறாரு. அப்படி இருந்துமே அது அந்த வலி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தேவலை ஆகல. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு கோவில் வாசல்ல அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா படுத்துட்டாரு. படுத்திருக்கும் போது வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைட்டு கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து வராரு. கனவுல வந்து இந்த திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய பன்னீர் இலை இருக்கு இல்லையா, அந்த பன்னீர் இலையில விபூதியையும் கூடவே ஒரு சீட்டையும் கொடுக்குறாரு. இது கனவுல தெரியுது. கனவுல தெரிஞ்சதை உடனே அவருக்கு திடீர்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா தூக்கம் கலையுது. எந்திரிச்சு பாக்குறாரு. எந்திரிச்சு பார்த்தா கனவுல எந்த காட்சி கண்டாரோ அதே காட்சி இப்ப இவருக்கு நேர்ல அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இருக்கு. ஒரு சின்ன பன்னீர் இலையில விபூதி இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சீட்டு இருக்கு. உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பன்னீர் இலையில இருக்கக்கூடிய அந்த திருநீரை எடுத்து நெத்தியில பூசிக்கிட்டு அந்த பன்னீர் இலைய சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த சீட்டை எடுத்து பார்த்தா அதுல வந்து ஒரு வெண்பா எழுதி இருந்தது. அந்த வெண்பா என்னன்னு பாத்தீங்கன்னா, பூமாது போற்றும் புகழ் பகழிக்கூத்தா உன் பாமாலை கேட்க யாம் பற்றேமா, ஏமம் கொடுக்க அறியாமோ கூற்றவன் வாராமல் தடுக்க அரியே மாதாம் அப்படின்னு ஒரு வெண்பா. அதாவது இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பகழிக்கூத்தா உன்னுடைய பாமாலை கேட்க நான் ரொம்ப ஆவலா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தாரு முருகப்பெருமான். அப்பதான் இவருக்கு வந்து அந்த புகழூர் பகழிக்கூத்த ஐயனார் திருக்கோவில்ல நடந்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, இவங்க அப்பா சின்ன வயசுலயே சொல்லியிருப்பார், இந்த பையன் வந்து மிகப்பெரிய கவிஞரா வருவான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்பதான் வந்து இவருக்கு ஞாபகத்துக்கு வருது, ஆஹா நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்க அந்த கவி புலமையை வச்சு நம்ம ஜீவனத்துக்கு பொருளிப்போமே தவிர்த்து நம்ம வந்து இறைவனுக்காக எதுவுமே தொண்டு செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நேரா திருச்செந்தூர் போக ஆரம்பிச்சார் நைட்டு. ஆனா அதெல்லாம் அவர் பார்க்கல. நைட்டு இந்த காலத்து மாதிரிலாம் அந்த காலத்துல நைட்டு இருக்காது. ஏன்னா இப்பதான் ஸ்ட்ரீட் லைட்டு அது இதெல்லாம் இருக்கு இல்லையா, அப்பெல்லாம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்ச உடனே நெத்தியில விபூதியை பூசிட்டு அந்த சீட்டை பார்த்த உடனே நேரா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா திருச்செந்தூரை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டார். அவர் அந்த விபூதியை பூசிட்டு அந்த பன்னீர் இலையை சாப்பிட்டாரு இல்லையா, அப்பவே அவருடைய நோயாயினுடைய தாக்கமானது குறைய ஆரம்பிச்சிருச்சு. நேரா வந்து திருச்செந்தூர் போறார். சமுத்திரத்துல நீராடிட்டு நேரா சமுத்திரத்துல நீராடிட்டு நேரா வந்து செந்தில் ஆண்டவரை போய் தரிசனம் பண்றார். செந்தில் ஆண்டவரை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அங்கேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா திருச்செந்தூர் பிள்ளை தமிழ், ஏன்னா பூமாவு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பூமாது போற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டுல எழுதி இருந்தது. அதனால வந்து பாத்தீங்கன்னா பூமாது அப்படிங்கிற ஒரே ஆரம்பிக்கக்கூடிய அந்த சொல்லை வச்சே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முதல் பாடலை பாட ஆரம்பிச்சு திருச்செந்தூர் பிள்ளை தமிழை வந்து பாடி முடிக்கிறார். பாடி முடிச்ச உடனே அவருக்கு ஒரு எண்ணம், என்னதான் நம்ம முருகர் பின்னாடி முன்னாடி வந்து நின்று பாடினாலும் இதை வந்து கோவில்ல அரங்கேற்றம் பண்ணாதான் அதுக்கு உண்டான ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நேரா கோவில் நிர்வாகத்தினர்கிட்ட போய் இந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்றாரு. இதை மாதிரி நான் வந்து பிள்ளை தமிழ் ஏற்று இருக்கேன், இதை அரங்கேற்றம் பண்ணணும், அதுக்கு அனுமதி கொடுங்கன்னு அவங்களும் ஒன்றும் சொல்லலை, சரி அரங்கேற்றம் பண்ணிங்க அப்படின்ட்டாங்க. கோவில்ல திருச்செந்தூர் முருகர் சன்னிதானத்துக்கு பக்கத்துல ஒரு இடத்துல இவருக்கு கோவில்ல இடம் ஒதுக்கி கொடுக்குறாங்க. அங்க அரங்கேற்றமானது நடக்குது. ஆனா அந்த அரங்கேற்றம் நடந்து முடிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் கோவில் சார்பா எல்லாமே இவருக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க. இவருடைய அந்த பிள்ளை தமிழ்ல இருக்கக்கூடிய அந்த கவி திறமையெல்லாம் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ரசிச்சாங்க. ஆனா என்ன அப்படின்னாக்கா அரங்கேற்றம் பண்ணி முடிச்ச உடனே கோவில் சார்பாக இவருக்குன்னு சொல்லிட்டு எந்த விதமான ஒரு மரியாதைகளும் சிறப்புகளும் இவருக்கு வந்து கிடைக்கல. யாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இவருடைய கவித்திறமைய பாராட்டவும் இல்லை. ஆனாலும் இதை பத்தி எல்லாம் இவர் வந்து எதுவுமே வந்து பெருசா எதுவும் எடுத்துக்கல. உடனே வந்து என்ன பண்றாருன்னா ஒரு சந்தோஷத்துல அன்னைக்கு ராத்திரி கோவில் வளாகத்திலேயே தங்கிட்டார். கோவில்ல அர்த்தஜாமம் முடிஞ்ச கையோட அங்கிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா குலசை, அதாவது குலசேகரப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர், திருச்செந்தூர்ல இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. அந்த ஊர்ல காத்த பெருமாள் மூப்பனார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மிகப்பெரிய செல்வந்தர். அதாவது வந்து எப்படி சொல்லலாம்னா ஒரு சிற்றரசர் எப்படி இருப்பாரோ அந்த அளவுக்கு பொருள் செல்வம் படைத்தவர் அவர். ஆனா திருச்செந்தூர் முருகன் மீது அதீத பக்தி கொண்டவர் நம்ம காத்த பெருமாள் மூப்பனார். இங்க வந்து என்ன ஆகுதுன்னா முருகப்பெருமான் இவருடைய கனவுல போறார். கனவுல போய் இதை மாதிரி பகழி கூத்தர்னு என்னுடைய பக்தன் வந்து என் மேல பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கான், ஆனா கோவில்ல இருந்து சரிவர அவனுக்கு எந்த மரியாதையும் செய்யல, அதனால நீ தான் அவனுக்கு கோவில் சார்பா எனக்கு செய்ய வேண்டிய மரியாதை, நான் செய்ய வேண்டிய மரியாதையை நீ போய் என் பக்தனுக்கு நாளைக்கு காலையில போய் செஞ்சிரு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அடுத்து உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த காத்து பெருமாள்ங்கிறவர் வந்து தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு உடனே வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய செல்வங்கள் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு மரியாதை பண்றதுக்காக அவர் வரார். இது ஒரு புறம் இருக்க, என்னதான் இருந்தாலும் தான் செய்யற மாதிரி வராது அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானுக்கு பல ஆண்டுகளாக அவர் தன்னுடைய மார்புல ஒரு மிகப்பெரிய மாணிக்க பதக்கம் ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முருகப்பெருமானினுடைய மார்புல வந்து பாத்தீங்கன்னா அணிந்திருப்பார். திருச்செந்தூர் வந்து மூலவர் சுப்பிரமணிய சுவாமி. அந்த மாணிக்க பதக்கத்தை வந்து என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமானே நேரடியா வந்து இந்த பகழி கூத்தரினுடைய கழுத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போட்டார். போட்ட உடனே வந்து என்னாச்சுன்னா மறுநாள் காலையில அர்ச்சகர்கள் வந்து கோவில் கதவை திறந்து பாக்குற பொழுது மாணிக்க பதக்கத்தை காணும். ஏன்னா ராத்திரி பூட்டின கதவு திறக்கவே இல்லை, எப்படா மாணிக்க பதக்கம் காணும் அங்கங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கவும் இவர் வந்து இந்த பகழிக்கூத்தர் கோவில் வளாகத்துல ஒரு ஓரமா அவர் பாட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அவர் எந்திரிக்கவே இல்லை. இவங்கெல்லாம் இங்க தேடிட்டு இருக்க அதுக்குள்ள வந்து அந்த காத்த பெருமாள்ங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் கோயிலுக்குள்ள வந்துட்டார். அவர் வந்து ஏன் எல்லாரும் சோகமா இருக்கீங்க, என்ன ஏதுன்னு கேட்ட உடனே இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையும் அர்ச்சகர்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி பதக்கத்தை காணுங்க அப்படின்னு உடனே அப்போ வந்து அந்த காத்த பெருமாள்ங்கிறவர் என்ன சொன்னாருன்னா, இங்க நேற்று யாராவது அரங்கேற்றம் பண்ணாங்கல்ல அந்த பகழி கூத்தர், அவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அவர் எங்கன்னு தெரியலங்க அப்படின்னோடனே அவரை போய் பாருங்க, அவர்கிட்ட தான் அந்த பதக்கம் இருக்கும் அப்படின்னோடனே இது எப்படி உங்களுக்கு தெரியும் நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னோடனே அதுக்கு காத்த பெருமாள் சொல்றாரு என்னன்னா, முருகப்பெருமான் என் கனவுல வந்து சொன்னாரு, இந்த மாதிரி என்னுடைய பக்தனுக்கு சரிவர யாருமே மரியாதை செய்யல, அதனால என் சார்பா நீ போய் செய்யினாரு, அதனாலதான் நான் இவ்வளவு பரிசுகளை எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்ப முருகப்பெருமானுகிட்ட இருந்த பதக்கம் காணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா முருகரே தான் அவருடைய கழுத்துல போட்டிருப்பாரு, அப்ப போய் அவரை போய் கண்டுபிடிச்சோம்னா இந்த பதக்கம் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் கோவிலை விட்டு வெளியில வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கர்ப்பகிரகத்தை தாண்டி வெளில வந்து பாக்குறாங்க. வெளில வந்துட்டு இருக்கும்போது இவர் ஒரு ஓரமா படுத்து தூங்கிட்டு இருக்காரு. கிட்ட போய் பார்த்தா இவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. ஆனா இவருடைய கழுத்துல அந்த முருகப்பெருமானினுடைய மாணிக்க பதக்கமானது இருக்கு. அப்புறம் இவரை எழுப்பி இவர்கிட்ட நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி பகழிக்கூத்தர்கிட்ட எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கோவில் சார்பா மன்னிப்பு கேட்குறாங்க. அதே சமயம் வந்து இந்த பரிசெல்லாம் வந்து கோவில் சார்பாகவும் மரியாதைகள் பரிசுகள் கிடைக்குது. அதே போல இவர் காத்த பெருமாள் அவரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பரிசுகள் கொடுக்குறாரு. இப்படி வந்து முருகப்பெருமானினுடைய திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் பாடின பகழிக்கூத்தர் திருச்செந்தூர்லயே தன்னுடைய வாழ்நாள் காலம் முழுவதும் வாழ்ந்து முருகப்பெருமானினுடைய திருவடியில போய் இரண்டரை கலந்தார். இவர் இயற்றிய திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் ரொம்ப அற்புதமானது. அதை இன்னொரு சந்தர்ப்பம் திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் மொத்தத்தையும் நம்ம வந்து எப்படி வாய்ப்பு இருக்கோ ஒரு ஒரு பாடலாகவோ அல்லது ஏதாவது அந்தந்த பருவத்திலிருந்து ஒரு ஒரு பாடலாகவோ அது எப்படி முருகப்பெருமான் திருவருள் புரிகிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேற ஒரு சந்தர்ப்பத்துல சிந்தனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து திருச்செந்தூர் பிள்ளை தமிழ்லேருந்து ஒரே ஒரு பாடலும் அதே போல இவருடைய சிறப்பை கூறக்கூடிய வகையில ஈவே வெங்கட சுப்பிரமணியம் பிள்ளை அவர்கள் இயற்றிய ஒரு பாடலையும் பார்த்துடலாம். முதல்ல பகழிக்கூத்தரே இயற்றிய திருச்செந்தூர் பிள்ளை தமிழிலிருந்து ஒரு பாடல். பேராதரிக்கும் அடியவர் தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும் பேருங்கொடுக்க வரும் பிள்ளை பெருமான் எனும் பேராளா சேரா நிறுத்தற் குலக்கலகா சேவர் கொடியாய் திருச்செந்தூர் தேவா தேவர் சிறை மீட்ட செல்வா என்று உன் திருமுகத்தை பாரா மகிழ்ந்து முளைத்தாயார் பரவி புகழ்ந்து விருப்பமுடன் அப்பா வாவா என்று பணிந்து மகிழ்ந்து வரவழைத்தால் வாராதிருக்க வழக்குண்டோ வடிவேல் முருகா வருக வருகவே வளரும் கலப குறும்பை முளை வள்ளிக்கனவா வருக வருகவே. இது திருச்செந்தூர் பிள்ளை தமிழ். இப்ப ஈவே வெங்கட சுப்பிரமணியம் பிள்ளை இயற்றிய ஒரு பாடல். இது வந்து பகழிக்கூத்தர் பற்றிய பாடல்.
தீர்வுணா வயிற்று நோயும் தீர்ந்திடச் செந்திற் பிள்ளை பெருத்தமிழை பாடி செம்மலின் பதக்கம் பெற்றோன் வீரநாராயணத்து வேதமங்கல சன்னாசி ஊர்தரு பகழிக்கூத்தர் ஒன்கழல் ஓங்கி வாழி. இன்னைக்கு பகழிக்கூத்தரினுடைய திருச்சரித்திரத்தை சிந்தனை வந்து மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கு நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகாச்சரணம். மிக்க நன்றி.